இந்த சம்ல பாத்தீங்கன்னா நம்ம x squared equal to 4ay எது, y squared equal to minus 4ax எதுன்னு கண்டுபிடிக்க தேவையில்லை. ஸோ அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன செய்யணும், இது எந்த பரவளையம், அந்த பரவளையத்துக்கான முனை, குவியம், அச்சு, இயக்குவரை, செவ்வகலத்தின் நீளம், இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்துக்கலாம். Y squared equal to 20x. இப்போ இது எந்த பரவளையத்தின்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா y squared equal to 4ax. அப்போ இது நமக்கு பரவளையம் வந்து வலப்புறம் திறப்புடையது. ஸோ பிளஸ்ல இருந்தா நமக்கு என்னது, வலப்புறம் திறப்புடையது. இப்போ இதுல நமக்கு 4a அப்படிங்கிறது என்னது, 20. ஸோ 4a equal to 20. அப்போ நமக்கு a equal to 5. இப்போ இதுக்கான நம்ம முனை குவியம்லாம் கண்டுபிடிச்சிடலாம். So y squared equal to 4ax. இதுக்கு பார்த்தீங்கன்னா முனை, குவியம், அச்சு. ஸோ நெக்ஸ்ட் பேஜ்ல எழுதலாம். Y squared equal to 4ax. முனை, குவியம், அச்சு, இயக்குவரை, செவ்வகலத்தின் நீளம். ஸோ இதுல முனை வந்து V 0, 0. So குவியம் F வந்து a, 0, y equal to 0, x equal to minus a, 4a. இப்போ இதுல நமக்கு வந்து y squared equal to 20x க்கு. ஸோ முனை வந்து அதே 0, 0. இதுல டயக்ராம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வலப்புறம் திறப்புடையதுன்னா இந்த சைடு. ஸோ இதுல முனைங்கிறது இதுதான் நமக்கு. ஸோ we வந்து 0, 0. அடுத்தது குவியம். ஸோ இங்க நம்ம ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 5. அப்போ எஃப் வந்து 5, 0. இந்த 5, 0 அப்படிங்கிறது ஸோ இங்க வரும். இங்க 1 2 3 4 5. அப்போ இதுதான் நமக்கு என்னது, 5, 0 எஃப்.
ஸோ அச்சு நமக்கு y equal to 0. ஏன்னா இந்த லைன் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு எக்ஸ் அச்சுல இருக்கு. ஸோ அதாவது ஏதோ ஒரு மைனஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து எக்ஸ் அச்சு, இங்கே ஒய். ஸோ அப்போ எக்ஸுக்கு மட்டும்தான் நமக்கு ஏதோ ஒரு நம்பர் இருக்கும். ஸோ ஒய் வந்து 0. அடுத்தது x equal to -5. இந்த இயக்கு வரை தான் நம்ம என்ன பார்த்துருக்கோம். அப்போ இது வந்து என்ன செய்யுது, -5ல இருக்கு. செவ்வகலத்தின் நீளம் 4 into 5 equal to என்னது 20. இப்போ செகண்ட் ஒன் வந்து x squared equal to 8y. B x squared equal to 8y. இப்போ இது நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா x squared equal to 4ay. அப்போ பரவளையம், ஸோ இது எந்த சைடு உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவளையம் மேல்புறம் திறப்புடையது, ஏன்னா பிளஸ்ல இருக்குது. ஸோ இங்க 4a அப்படிங்கிறது நமக்கு என்னது 8. So a equal to 2. So இதோட டயக்ராம் பார்த்தீங்கன்னா மேல்புறம் திறப்புடையது, x squared equal to 8y. அப்போ நமக்கு இது கீழே வரும் இயக்குவரை. ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா x squared equal to 4ay. முனை, குவியம், அச்சு, இயக்குவரை, செவ்வகலத்தின் நீளம். ஸோ முனை வந்து V 0, 0. ஏன்னா இது நமக்கு எங்க இருக்கு, ஆதி புள்ளியில இருக்கு. ஸோ 0, 0. டயக்ராம் கேட்கல, ஸோ உங்களுக்கு புரியுறதுக்காக தான் அதை நான் போட்டிருக்கேன். குவியம் F வந்து 0, a. So அச்சு x equal to 0. அடுத்து இயக்குவரை y equal to -a 4a. ஏன்னா டயக்ராம் வச்சே நம்ம போட்டிருக்க ஆன்சர் கரெக்டானு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம x squared equal to 8yக்கு கண்டுபிடிக்க போறோம். ஸோ நீங்க இதை ஒரு அட்டவணை மாதிரி போட்டுக்கலாம்.
இப்போ முனை நமக்கு 0, 0. So f equal to 0, a எனது 2. So x equal to 0, y equal to -2, 4 into 2 equal to 8. இப்போ டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா இப்போ குவியம் எடுத்துக்குவோம் 0, 2. ஸோ எக்ஸில் இது 0, ஒய்ல நமக்கு என்னது 2. ஸோ இது 0, 2. அடுத்தது x equal to 0, y equal to -2. So இதுதான் நமக்கு என்னது ஒய் அச்சு, இது எக்ஸ். அப்போ ஒய்ல நமக்கு இந்த பாயிண்ட் வந்து, அதாவது இது y equal to -2. Y equal to -2ங்கிறதால நமக்கு எக்ஸ் அச்சுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஸோ அப்போ எக்ஸ் வந்து நமக்கு 0வா இருக்கும். அதாவது 0, -2 அந்த அர்த்தத்துல தான் இது இருக்கு. ஸோ இது வந்து குவியம் 0, 2. Next third one x square equal to -16y. So x square equal to -16y. அப்போ இது நமக்கு x square equal to -4ay. அப்போ நமக்கு பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையது. பரவளையம். ஸோ இங்க 4a அப்படிங்கிறது நமக்கு என்னது 16. அப்போ a equal to 4. So கீழ்ப்புறம் திறப்புடையதுன்னா இந்த சைடு. அப்போ முனை நமக்கு என்னது 0, 0. ஸோ முனை v வந்து 0, 0. இப்போ இங்க நமக்கு YHல ஒரு லைன் போகும், பிளஸ்ல வரும். இப்போ அது என்னன்னு பார்த்துடலாம். X square equal to -4ay. So முனை குவியம் அச்சு இயக்குவரை செவ்வகலத்தின் நீளம். ஸோ முனை v நமக்கு அதே தான் 0, 0. குவியம் f வந்து 0, -a. அச்சு x equal to 0, y equal to a.
4a. இப்போ இதை நம்ம x square equal to -16 ஒய்க்கு எழுதணும். ஸோ முனை 0, 0 கரெக்டாக தான் இருக்கு. ஸோ முனை வந்து 0, 0. இப்போ குவியம் எஃப் வந்து 0, -4. ஸோ கரெக்டாக இருக்கா? கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ல 0, இங்கே -4. ஸோ கரெக்டாக அந்த பரவளையத்துக்குள்ளே வந்திருக்கு. அடுத்தது எக்ஸ் அச்சு x equal to 0, y equal to 4. பார்த்தீங்களா? இந்த இது வந்து நமக்கு என்ன இருக்கு? ஒய்ஹெச்ல பிளஸ்ல போயிருக்கு. ஸோ அப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த x square equal to -4ay, so எந்த பக்கம் திறப்புடையதுன்னு தெரியலனா இதை, ஸோ எந்த பக்கம் திறப்புடையதுன்னு தெரிஞ்சாதான் இதை நம்ம செய்ய முடியும். ஸோ அப்போனா அது எந்த பக்கம் திறப்புடையது நீங்க கண்டுபிடிச்சாதான் இதை பண்ண முடியும். ஸோ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது கரெக்டு, கீழ்ப்புறம் திறப்புடையதா அப்படிங்கிறது கரெக்டுங்கிறதுக்கு தான் இந்த டயக்ராம். அதாவது ஒய் ஈக்குவல் டு என்னது? இது 4. ஸோ அதனாலதான் எக்ஸ் அச்சு நமக்கு 0. நெக்ஸ்ட் செவ்வகலத்தின் நீளம் 4 × 4 ஈக்குவல் டு என்னது? 16. ஸோ இது வந்து ஒரு அட்டவணை மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இப்போ இதுல நம்ம வந்து ஸ்மால் எக்ஸ் ஒய்யை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. நம்ம அந்த small x y, x minus h, y minus k ஏன் இதுல கண்டுபிடிக்கிறேன்னா இந்த ஃபார்மேட்ல இங்க எதுவுமே இல்லையே. ஸோ இங்க வந்து வெறும் x square minus 4ay ஃபார்மேட்ல தான் இது இருக்கு. இங்கேயும் பாத்தீங்கன்னா x square equal to plus 4ay format தான் இருக்கு. இங்க வெறும் x minus 3 y plus 4 இந்த மாதிரி இல்லை. ஸோ இப்படி இருந்தாதான் நம்ம என்ன செய்யணும், இந்த x minus h y minus k small x ஒய்க்கே போகணும். அப்படி இல்லைன்னா இந்த கேபிட்டல் எக்ஸ் ஒய்யோட என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஆன்சரை முடிச்சுக்கலாம்.